கூடிய பயணிகள் இரண்டு புறமும் பார்த்து கவனமாக சாலையை கடக்கவும். சாலையை கடக்கும் பொழுது செல்போன் பயன்படுத்துவதை தவிர்த்திடுங்கள். இல்லாத கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், கும்பகோணம், நாகப்பட்டினம் செல்லக்கூடிய அனைத்து அரசு பேருந்துகளும் சூலூர் பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படும். முன்பதிவு இல்லாத மதுரை, தேனி, போடி, கம்பம், சிவகாசி, திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி சாலையை கடக்கும் பொழுது கோவை மாநகரம் நமது நகரம் விபத்தில்லாத நகரமாக உருவாக்க அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம். முன்பதிவு இல்லாத கரூர், திருச்சி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், கும்பகோணம் செல்லக்கூடிய அனைத்து அரசு பேருந்துகளும் சூலூர் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படும். முன்பதிவு இல்லாத திண்டுக்கல், மதுரை, தேனி, போடி, கம்பம், சிவகாசி, திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி, திருச்செந்தூர், தூத்துக்குடி செல்லக்கூடிய முன்பதிவு இல்லாத அனைத்து அரசு பேருந்துகளும் வழக்கம் போல் சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படும். முன்பதிவு செய்த பயணிகளுக்கான முக்கிய அறிவிப்பு. அனைத்து கைண்ட் அட்டென்ஷன் ஆல் ரிசர்வேஷன் பேசஞ்சர். அனைத்து முன்பதிவு செய்த அரசு பேருந்துகளும் சிங்காநல்லூர் உழவர் சந்தை எதிரில் எல் வழக்கம் போல் சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படும். முன்பதிவு செய்த பயணிகளுக்கான முக்கிய அறிவிப்பு. ரோடு கிராஸ் பண்றவங்க பார்த்து கிராஸ் பண்ணுங்க. சாலையை கடக்கக்கூடிய பாதசாரிகள் இரண்டு புறமும் பார்த்து கவனமாக சாலையை கடக்கவும். சாலையை கடக்கும் பொழுது செல்போன் பயன்படுத்துவதை தவிர்த்திடுங்கள். முன்பதிவு செய்த பயணிகளுக்கான அறிவிப்பு. பயணிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. கோவை மாநகர காவல்துறையினரால் ட்ரோன் கேமரா மூலம் கண்காணிக்கப்படுகிறீர்கள். பேருந்து நிலையத்திற்குள் பயணிகள் தவிர மற்றவர்கள் யாரும் இருக்க வேண்டாம். பேசஞ்சரை ஏத்தினா ஏத்திட்டு நீங்க போயிடணும். இந்த கருப்பு சட்டை ரொம்ப நேரமா உட்காந்துருக்கீங்க சார், அது பக்கத்துல இருக்க அந்த போலீசார் அவரை பிடிச்சிருவாங்க. கருப்பு சட்டை ரொம்ப நேரமா உட்காந்துருக்கிறாரு. பயணிகளுக்கான முக்கிய அறிவிப்பு. நீங்கள் சிசிடிவி ட்ரோன் கேமரா மூலம் கண்காணிக்கப்படுகிறீர்கள். பயணிகளை தவிர மற்றவர்களுக்கு இல்லாத கரூர், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கும்பகோணம், நாகப்பட்டினம் செல்லக்கூடிய அனைத்து முன்பதிவில்லாத அரசு பேருந்துகளும் சூலூர் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படும். வர வேண்டாம்.